வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி என்ஹெச் மேல்மருவத்தூரிலிருந்து வந்தவாசி செல்லும் சாலையில் கீழ் கொடுங்காலூர் என்ற இடத்தில்தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. கீழ் கொடுங்காலூரிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். பாருங்க, இந்த தார் சாலையை பிரிண்டேஜாக கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இந்த இடம்தான் பாருங்க, ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு நல்ல பிரிண்டேஜை கொண்ட ப்ராப்பர்ட்டி. முந்நூற்றி இருபது அடி நீளம் பிரிண்டேஜை கொண்டிருக்கிறது இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த தார் சாலையை பிரிண்டேஜாக கொண்டிருக்கிறது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது முழுவதுமாக பார்த்தீங்கன்னா நஞ்சை நிலம்தான். பாருங்க, ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. ஒரு ஸ்கொயராக இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு மேடான பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் ப்ராப்பர்ட்டி. இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு கிணறு, இரண்டு இலவச மின் இணைப்பு இருக்கிறது. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இங் பாருங்கள், இந்த கிணறு தான். பாருங்கள், எவ்வளோ தண்ணீர் பாருங்கள் மேலேயே இருக்குது பாருங்கள். இந்த கோடை காலத்திலும் தண்ணீர் மேலேயே இருக்கிறது. இது ஒரு கிணறு. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா மூன்று போகமும் விளையக்கூடிய பயிர்களுக்கு தண்ணீர் தரக்கூடிய வகையில் நல்ல நீர் வளம் கொண்ட கிணறு தான் இது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், ஒரு மேடாக அமைஞ்சிருக்கு பாருங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி. இங்கிருந்து காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா நாற்பதே கிலோமீட்டர் தான். வந்தவாசி பதிமூணு கிலோமீட்டர், மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான். அனைத்து பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய வகையில் போக்குவரத்து வசதிகள் கொண்ட பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு நல் நல்ல ப்ராப்பர்ட்டி. இதில் ஃபார்ம்லேண்ட் அமைக்கலாம், வீடு கட்டியும் குடியேறலாம், தோட்டம் அமைக்கலாம், பண்ணை அமைக்கலாம், ஆ ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, எந்த வகையான பண்ணைகளும் இதில் அமைக்கலாம். பாருங்கள், இதில் ஃபார்ம்லேண்ட் அமைத்து நம்ம விற்பனையும் செய்யலாம். அதற்கான நல்ல வசதிகள் கொண்ட ஃப்ரண்டேஜ் கொண்ட ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி. இதனுடைய மண் தன்மை பார்த்தீங்கன்னா அனைத்து மரங்களும் வளரக்கூடிய மண் தன்மை கொண்டது தான் இந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்டு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ஏக்கர். ஒரு சென்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய். ஒரு ஏக்கர் பதினெட்டு லட்சம். நெகோஷியபிள் தான், நம்ம பேசி முடிக்கலாம். இதோ ஒரு கிணறு இருக்குது பாருங்கள். இந்த கிணறும் இந்த ப்ராப்பர்ட்டியில் தான் வருது பாருங்கள். எவ்வளோ மேலேயே இருக்குது பாருங்கள். தண்ணீர் எவ்வளோ மேலேயே இருக்குது பாருங்கள். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பதினெட்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. நம்ம குறைத்து பேசலாம். ஒரே சிங்கிள் ஓனர் தான் இதுக்கு. நீங்கள் இந்த இடம் பிடிச்சிருந்துச்சின்னா கீழே உள்ள இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் பேசி முடிச்சு தரோம். நிலம் தேவை உள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.